குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் 14 உள்ள பயிற்சிகளை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்லலாமா? முதலில் ஏ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை படித்து தெரிந்து கொள்வோமா? இக்கு கூட்டல் ஏ கே, கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே லே லே ரே நே. இவை அனைத்தும் ஏ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் ஆகும். இப்பகுதியில் வரும் சொற்கள் அனைத்தும் ஏ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டவை. வாங்க இப்பகுதியில் உள்ள சொற்களை படித்து தெரிந்து கொள்வோமா? பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். தே தேனி, தே தேள். அடுத்து பே பேரிக்காய், பே பேருந்து. அடுத்து மே மேசை, மே மேளம். அடுத்து வே வேலி, வே வேர். குழந்தைகளே, பெயரைச் சொல்லி எழுத்துக்களை நன்றாக தெரிந்து கொண்டீர்கள். அடுத்ததாக படமும் சொல்லும் என்ற பகுதியில் படத்திற்குரிய சொற்களை படித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க படத்தின் பெயரை படித்து தெரிந்து கொள்வோமா? கேழ்வரகு, கே இல் வ ர கு கேழ்வரகு. சேவல், சே வ இல் சேவல். தேங்காய், தே இங் கா இ தேங்காய். அடுத்து பேருந்து, பே ரு இன் து பேருந்து. அடுத்து மேகம், மே கா இம் மேகம். இறுதியாக வேர், வே இர் வேர். குழந்தைகளே, படத்திற்குரிய சொற்களை நன்றாக படிக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக எழுத்தை எடுப்பேன் பெயரை சொல்வேன் என்ற பயிற்சியினை கற்றுக்கொள்ள போகிறோம். குழந்தைகளே, நீங்களும் இதே போன்று சிறு சிறு அட்டைகளில் ஏ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை எழுதி எழுத்தை எடுத்து பெயரை சொல்லி படித்து மகிழுங்கள். குழந்தைகளே, அடுத்ததாக பாடப்பகுதியில் உள்ள எழுத்திற்குரிய பெயரை எழுதுக என்ற பகுதியினை படித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க, எழுத்திற்குரிய பெயரை எழுதுக. 1. கே கெண்டி. கே இன் டி கெண்டி. 2. சே செங்கல். சே இங் க இல் செங்கல். 3. தே தேனி. தே நீ தேனி. 4. மே மேகம். மே க இம் மேகம். 5. வே வேர். வே இர் வேர். குழந்தைகளை, மீண்டும் ஒரு முறை படிப்போமா? 1. கே கெண்டி. கே இன் டி கெண்டி. 2. சே செங்கல். சே இங் க இல் செங்கல். 3. தே தேனி. தே நீ தேனி. 4. மே மேகம். மே க இம் மேகம். 5. வே வேர். வே இர் வேர். குழந்தைகளே, எழுத்திற்குரிய பெயரை எழுதுக என்ற இப்பகுதியினை உங்கள் பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். நன்றி.